இதான் எங்கள் வீடுங்க. இன்னைக்கு நிலம் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். நிலைய வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு சரி இன்னும் உங்கள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசுவோம். அதாவது வீடு வாசலாம் கட்டுறதுலாம் வந்து நம்மளுடைய பிள்ளைய சந்ததியை வந்து நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காகத்தான் கட்டுவோங்க. அதனால் இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பிள்ளை பெரு, அதாவது நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி பெற்றெடுத்தோம் அப்படின்ற விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் நம்ம பிள்ளையெல்லாம் பெற்றெடுக்கிறோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாமா அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் பெற்றெடுப்போம். எல்லா பொம்பளையாக பிறந்த உலகத்தில் எல்லாருமே தாயாக ஒரு நாளைக்கு ஆகி கஷ்ட நஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருப்போம். ஆனால் அதில் இருக்கிற லாப நஷ்டங்கள்லாம் சில பேர்த்துக்கு தெரியாதுல்ல. இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளுக்கு தெரியாதுல்ல, வாக்கப்பட்டு புதுசாக இருக்கிற பிள்ளைகளுக்கு. அப்படி பிள்ளைய கேட்டு தெரிஞ்சுக்கோங்க என்னன்ட்டு விவரத்தை. அதாவது எனக்கு 3 வருஷம் சென்றுது எங்க என் மயனை மாசமாக இருந்தேன். என் மாசமாக இருக்கிறப்ப நல்லபடியாக எல்லாருக்கும் போலயே வளகாப்பு கிளகாப்புலாம் வச்சு நல்லபடியாக எங்கள் ஆத்தா வந்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போச்சு. கூட்டிகிட்டு போய் அங்கே கிராமத்தில் வசதி பத்தாது. என் பொண்டாட்டிக்கு திடீர்னு வயிறு வலிச்சா ஆஸ்பத்திரிக்கு போகவே ரொம்ப தூரத்தில் இருக்குது டவுனு. நான் என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு என் புருஷன் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டார். நல்லபடியாக பொண்டாட்டி பிள்ளைகளை வச்சு குடும்பம் நடத்துறது வந்து மாமியார் வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டாங்க. நம்மளோடதே பொண்டாட்டி பிள்ளைய இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படித்தான் நானும் வந்து ஆத்தா வீட்டுக்குன்னே நான் போனது கிடையாது. நெசமாகவே சொல்கிறேன். உண்மையாகவே நான் வாக்கப்பட்டு 16 வருஷம் ஆகுது. 16 வருஷத்தில் ஒரு நாளும் ஆத்தா வீட்டில் போய் கோவமுண்டும் போனதில்லை, சந்தோஷமுண்டு போய் 10-15 நாள்னு தங்கினதில்லை. ஒரு நாள் 2 நாள் தங்குவேன், பின்னாடியே ஓடி வந்துடுவார் கூப்பிடுறதுக்கு எங்களை. அப்படித்தாங்க இருக்குது எங்கள் குடும்பத்தில். எங்கள் வீட்டுக்காரர் என்னைய நல்லா பார்த்துக்கிறவாருங்க. அதாவது எல்லா பெண்களுக்குமே கணவர், தாய், தகப்பன், அண்ணன், தம்பி இவங்கள மேலே பாசம் வர்றதெல்லாம் வந்து கூட பிறந்துடுறாங்க, பெத்துடுறாங்க, அதனால வருது. ஆனால் புருஷன் மேலே பாசம் வர்றதுக்கு காரணம் இந்த கயிறை கட்டுறதுனால தான் பாசம் வருது அப்படின்னு நினச்சோம்னா அது தப்புங்க. நம்ம அண்ணன் தம்பி அப்பு ஆத்தா கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை புருஷன் கொடுக்குறாரு. அதனால தான் அவர் மேலே அளவு கடந்த பாசம் வருதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் புருஷனுக்கு எப்படி பாசம் வருதோ, ஆம்பளைகளுக்கு என்ன மாதிரி எண்ணம் தோணுதோ அவங்களுக்கு தான் தெரியும். பொம்பளையில பிறந்த நம்மளுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்படித்தான் என் புருஷன் என்கிட்ட நடந்துக்கிற முறையை பார்த்து என் புருஷன் மேலே இருக்கிற பாசம் குறையாத அளவு கடந்த பாசம்டா பார்த்துக்கங்க. அதை வந்து சொல்லால சொல்ல முடியாது. சரி, அப்படியே நல்லா நிற மாசமாக இருந்தேங்க. நிற மாசத்தோடு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டார்ல. எங்கள் அம்மா எந்த விவரமும் சொல்லலை பார்த்துங்க. அதாவது வயிறு வலிக்கும், இப்படி இப்படி வரும், இப்படி இப்படி வரும், இப்படி வயிறு வலிக்கும், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற விவரம் எதுக்கும் சொல்லலை. பெத்தவங்கெல்லாம் அப்படி இருக்காதியே. புதுசாக கல்யாணம் முடிச்சு கொடுத்து மாசமாக இருக்கிற பிள்ளைகிட்ட எல்லா விவரமும் பேசணும். இப்போ தாய்மார்கள்லாம் அப்படி பேசுறீங்கள, உன் நாத்தனா என்ன செய்கிறா, உன் மாமி என்ன பண்ணுறா, அவளை இப்படி விரட்டலாம், இவளை குத்தலாம், இதைத்தான் பேசுறியே. புருஷங்க கரெக்டாக வந்து சம்பாரிச்சு கொடுக்குறானா காசை, இதை கேட்குறியே. ஆனால் பிள்ளைய மாசமாக இருக்கிறப்ப விவரம் சொல்கிறீல்ல, அந்த மாதிரி எனக்கு விவரம் சொல்லலை எங்கள் அம்மா. நான் ஒரு நாள் நைட்டு நல்லா அசந்து தூங்கி கிடந்தேன். அசந்து தூங்கி கிடக்கையில திடீர்னு வெட்டுக்குண்டு என்னத்தையோ யாரோ வெட்டுக்குன்னு புடுங்கின மாதிரி இருந்துச்சு பார்த்துங்க வயிற்றுக்குள்ள.
படார்னு முழிப்பு தட்டிச்சு. படார்னு முழிப்பு தட்டினோடனே எந்திரிச்சு உட்காந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடி வந்துச்சு, என்னம்மா என்னம்மா அப்படின்னாரு. இல்லைப்பா ஏதோ கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா பாத்ரூம் வரியா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னேன். வெளியில் போனேன். பாத்ரூம் போயிட்டு திரும்ப வந்து பெட்டில் இது பாய் தான் விரிச்சு படுத்து கீழே தாங்க படுத்து கிடந்தோம். கீழே படுக்கிறதுக்காக குனிஞ்சு தூங்குறதுக்காக போனேன் பாருங்க. சல்லா கொண்டு தண்ணி குடம் உடஞ்சி தடார்னு தண்ணியாக ஒடிச்சு வத்துக்குங்க. என்ன மீடியாவில் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. இதில் என்ன அசிங்கம் இருக்குது, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்காகத்தான் சொல்கிறேன். இதில் ஆம்பளையெல்லாம் பார்ப்பீங்க, ஆம்பளைய பார்த்தாலும் பரவாயில்ல, பொம்பளைங்க தான் அதிகமாக பார்க்குறீங்க. எல்லாம் நம்ம வீட்டுகளில் நடக்கிற விஷயங்க தான், தப்பாக அது நடத்துக்கிறாரு. அப்போ நான் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட, எங்க எனக்கு தெரியாமல் ஒன்றுக்கு இருந்துட்டேங்க அப்படின்னு அழுகிறேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஐயோ என்னல இப்படி பண்ணிட்ட, என்னலாச்சு அப்படின்னு. எங்களை எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு ஓடுனார். புதுசாக கல்யாணம் முடிச்சு சரி ஒன்றுமே தெரியாமல் கிடக்கிறதுகளுக்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் வந்து பெரியவங்க இருக்கணும். அது வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு ஒன்று மண்ணுமா இருக்கணும், அதே நல்லது. அப்போ நான் மாமியாவோட ஒன்றா இருந்ததுனால மாமியா கூட்டிகிட்டு வந்தார். அது வந்து மாமியா கூப்பிட போயில எனக்கு வயிறு வலிச்சிச்சு பார்த்துங்க. வயிறு வலிச்சா வயிறு வலின்றது சாதாரண வலியாக இருக்காதுங்க. உண்மையிலேயே அது பெரிய வலிதான், மரண வலிதான். அந்த வலியை தொடர்ந்து கொடுத்தா பெண்களுக்கு மரணம் வந்து சேரும்ன்றது உண்மைதாங்க. அதனாலதான் கடவுள் விட்டு விட்டு கொடுக்குது, 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா விட்டு கொடுக்குது. அந்த மாதிரி வலி எடுத்துச்சு. வலி எடுத்தா என் மாமியா வந்து சூட்டு வலியா இருக்கும்டா, சீரகத்தை சுடுதண்ணில் போட்டு குடுறான்னுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் போய் அடுப்பு பற்ற விடாரு. கத்திட்டேன், யாய் ஆட்டை பிடிக்கிறியா என்னையா, வயிறு வலி தாங்க முடியல, உங்க அம்மா சூட்டு வலி இருந்தா நீ உடனே போய் சுடுதண்ணி வைக்க போற, மரியாதை ஆட்டை புடியா அப்படின்னு அப்படிங்கிட்டு தான் கத்துனேன். கத்துனா சரி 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 இருந்து. எங்கள் வீட்டுக்காரர் ஒவ்வொரு ஒரு விவரமும் தெரில, எதை எடுத்து வைக்கணும் எதை எடுத்துகிட்டு போகணும் எதுவுமே எங்களுக்கும் தெரில அவருக்கும் தெரில. சரின்னு நாங்கள் வாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி குடு குடுன்னு ஓடிட்டோம். என்னத்தை எடுத்துகிட்டு போகல, ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. ஆறு பேர் நைட்டியை மட்டும் எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அங்கே போனால் கரெக்டாக 3 மணி பார்த்துக்குங்க. 3 மணிக்கு போனால் நரசு ஊரம் தூங்கி கிடக்கு. என்னை பார்த்துட்டு என்னாச்சு, அவசரம்லாம் கிடையாது, ஊசியை போட்டுவிட்டு நாடா அப்படின்ட்டாங்க. நான் நடந்துக்கிட்டே இருக்கேன். நடந்துக்கிட்டே இருந்தால் பக்கத்தில் ஊரம் படுத்து கிடக்குறாங்க. சில பேர் குழந்தை பெற்று படுத்து கிடக்காங்க, சில பேர் மாசமாகவே படுத்து கிடக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து எனக்கு என்ன தோணுது, அடடா நம்ம எப்படி இப்படி தூங்க, நம்மளுக்கு மட்டும் இப்படி வலி வருதே கடவுளே, எப்போ நான் தூங்க அப்படின்ட்டே நினச்சிக்கிட்டே நடக்கிறேன். அதில் ஒரு அம்மா சொல்லிச்சு, ஏம்மா அழுகாதம்மா, கவலைப்படாத, என் மகள்லாம் வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு கூட்டிகிட்டு வந்தோம், திடீர்னு வயிறு வலி நின்று போச்சு, நான் போய் சாமிகிட்ட போய் வேண்டிட்டு வேண்டிட்டு வரேன் வயிறு வலிக்கணுமுண்டு, அதனால நீ கவலைப்படாதாயி, என் மகளுக்கு போய் தூங்கி கிடக்கான்னு நினைக்கிறியா, அது எப்படி சாமி மாதிரி வந்து எனக்கு சொல்கிறாங்க. அப்படியே நானும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே இங்கே நடந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 மணி போல் டெலிவரி ஆகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. கத்தா கத்திரி பார்த்துங்க காலையில் குயா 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 குயான்னு காக்கா குருவி எல்லாம் அந்த மரத்தில் கிடக்கிறது குருவி ஊரம் காலையில் விடிய பொழுதுல கத்துது. அதோட சேர்ந்து நானும் கத்தா கத்துறேன். நரசு இப்படி கத்தாதடி, வாயை மூடுறி, என்னடி இப்படி கத்துறாவ அப்படின்னு வாயில பொத்திக்கிட்டா ஒரு துணியை வச்சு ஒரு அமுக்க அமுக்கிக்கிட்டாங்க. ஏன்னா புதுசா மாசமா இருக்கிறவங்களே செக்கப்புக்கு வந்துருக்கலாம், பார்த்துட்டு இப்படிலாம் கத்துறாங்களே இப்படித்தான் நடக்குமோன்னு பயந்துருங்கன்ட்டு பிடிச்சி அமுக்கிட்டாங்க. அமுக்குனா பார்த்துக்கோங்க கத்தி நாவு உணர்ந்து வச்சுங்க. நாவு உணர்ந்து வச்சு, ஏமா யாரும்மா பானுமதி அட்டண்டடு யாரும்மா அப்படின்னு என் மாமியா குடு குடுன்னு ஓடியாச்சு. ஏமா நீலாம் ஒரு பொம்பளை, ஒரு பொருள் எடுத்துட்டு வராம வந்திருக்காங்க மகளும் மக புருஷனும். நீ சொல்றது இல்லையாம்மா விவரம், நான் என்கிட்ட எந்த விவரமும் கேட்கலையே அப்படின்னு. என்னப்பா வர்றேன், கதையை சொல்லிட்டு வரேன், மக்கள் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூட டிஸ்டர்ப் பண்ணாது, இறங்குங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தவங்க வேகமா போய் போய் கலர் வாங்கி தண்ணி போட்டு கலர் வாங்கிட்டு வர மாட்டோம், கலர் வாங்கிட்டு தாங்க, கலர் வாங்கிட்டு குடுமான்னு சொன்னா நம்ம நல்லா கொடுத்து கிடைக்க மாமியா முழு முழுன்னு ஊற்றி விட்டுருச்சுங்க மூக்கு வழியா.
மாமியா கதையை பேசாத.
ஆ மாமியா கதை பேசல, உங்க அம்மா சொன்னதையும் செஞ்சதையும் சொல்றேன், நீங்க கூட எதுக்கு உங்களை வர சொன்னது, அவங்கள பத்தி பேசல.
மாமியா கதையை ஓ வேணாமா, அவங்கள பத்தியே பேசாத.
அப்படி ஊத்தி விட்டுருச்சுங்க. ஏமா மல்லாக்கு படத்துக்கு கிடக்கு திரு திரியா ஊற்றி முழு முழு ஊற்றி விடுற, நீ மாமியா நீ என்ன வேணும் அப்படின்னாங்க. மாமியா வேணும். மாமியா போ வெளியில போ நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு நரசு வாங்கி வாயில ஊற்றி விட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுத்துட்டேன். பெத்தெடுத்தவொடனே பிள்ளை என்ன பிள்ளைன்னு கேட்கவே இல்லை பார்த்துக்குங்க. ஏண்டுகளுங்க என்னைய விட்டா போதுண்டா சாமி, என்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு பேசான் இருந்தேன். என்னை க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸை மாற்றி விடுற அக்கா சொன்னாங்க, இல்லை எல்லாருமே குழந்தை வைத்தோன்னே என்ன குழந்தைன்னு கேட்பாங்க, நீ இவ்வளோ நேரம் ஆகி 1 மணி 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, நீ குழந்தையவே கேட்கல என்ன குழந்தைன்னு. அப்புறமா என்ன குழந்தைக்கா அப்படின்னு அப்புறமா பையன்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்டா அண்ணன் தம்பியோட பிறக்காரவ நான், ரெண்டுமே பொம்பளை பிள்ளைய தான் நாங்கள். அதனால பொம்பளை ஆம்பளை பையன் தலை பிள்ளைய பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டவொடனே சந்தோஷம். வர்றேன் சீமாப்பா பேச விடுங்க, ஊட வந்துட்டார் இவர் வேற அப்படின்ட்டு ஒரே சந்தோஷமுங்க. என் மாமியா பார்த்துட்டு எங்க நரசக்கா கேட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜான்னு கேட்டாங்க. எதுக்கு அப்படின்னு. ஏன்னா நாங்கள் அங்கே அதுக்குரிய பொருள், அதாவது துணி இதுகெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டோம் பார்த்துங்க. எனக்கு தெரியாது, விவரம் தெரியாது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் போனோடனே, ஏமா பெரிய பொம்பளை நீனு இந்த விவரம்லாம் சொல்லி எடுத்துகிட்டு வர்றது இல்லையா, அவங்க தான் எடுத்துகிட்டு வராமல் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டியான்னு கேட்கறது இல்லையா அப்படின்னு சத்தம் போட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அக்கம் பக்கத்தில் ஓடியே போய் என் பொண்டாட்டிக்கு பிரசவம் ஆகுது, எங்களுக்கு விவரம் தெரியாமல் வந்துட்டோம் அப்படின்னு கிராமந்தே அது ஒரு கிராமத்தில் போயிட்டு சாமான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது ஆரம்ப சுகாதார நிலையந்தேன் அது விராதனூர்கிட்ட இருக்குது. அந்த இதில் போயிட்டு அங்கே பக்கா இருக்க வீட்டில் போய் துணியெல்லாம் வாங்கிட்டு ஓடி வந்தாருங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி ஆனவொடனே சொன்னாங்க, ரெண்டு பேத்துக்கு லவ் மேரேஜா அப்படின்னு கேட்டாங்க. எதுக்கு அப்படி கேட்குறீங்கன்னு கேட்டதுக்கு சொன்னாங்க, இல்லை உங்கள் மாமியா வந்து நடந்துக்கிற முறையை பார்த்துட்டு கேட்டேன் அப்படின்னாங்க. இல்லை மாமியா மாமியா தான் நடந்துக்கிறவாங்க, தாய் தாயாக தான் நடந்துக்கிறவாங்க, அதை மாற்றவே முடியாதுங்க யாராலையும். சில பேர் நடந்துக்கிறவாங்க, தாயா இருக்கிற மாமியார் இருக்காங்க. என் மாமியாவை குறை சொல்றதுக்காக நான் இப்போ சொல்ல கிடையாது. அதாவது தாய் வந்து எப்பவும் எதுக்கு தாய் வீட்டுக்கு இப்போ மாசமான டயத்தில் அனுப்புகிறாங்கன்னா இந்த ஒரு காரணத்துக்கு தான். நல்ல கவனிப்பு கவனிச்சுக்கிடுவாங்க அப்படின்றதுக்காகத்தான். என்னதான் இப்போ புருஷன் கட்டில் வச்சு தாங்கினாலும் தாய் வீட்டில் அந்த கவனிப்பு அந்த இது கிடைக்காது அப்படின்றதுக்காக தான் தாய் வீட்டுக்கு அனுப்புகிறாங்கங்க. வளகாப்பு போட்டு வளகாப்புன்ற ஒரு முறையை வச்சு அது ஒரு முறை பிரகாரம் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் அனுப்புகிறாங்க. அப்போ எனக்கு டெலிவரி டைம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப வயிறு வலிக்கிறப்ப பெண்களுக்கெல்லாம் மூளையில் என்ன தோணுமோ எனக்கு தெரியாது. எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? எங்கள் வீட்டுக்காரை பார்த்து கோவம் வந்துச்சு, அவ்வளோ கோவம் வந்துச்சு. கோவம் வந்து அந்த ஆளை கூப்பிடுங்க அப்படின்னு கத்துனேன். அந்த ஆளை கூப்பிடுவா எதுக்கு அப்படின்னு அரசு சிரிக்கிறாங்க. ஏன்னு கேளுங்க, அவர் என்னமோ இது கவிதை எழுதின கவிஞர் மாதிரி கிட்டு கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காரு. அப்பப்போ இது விலகுச்சு ஸ்க்ரீனு, விலகுறப்பெல்லாம் பார்ப்பேன். அப்படி கிட்ட நடந்துக்கிட்டு போகிறோம், அவரை மட்டும் ஜாலியாக நடந்துக்கிட்டு இருக்காரு, நம்மளுக்கு மட்டும் போட்டு வர்றாங்க ஐயர் வழியா அப்படின்னு அழுது கத்துனேன். அப்படி தான் தோணுச்சு. அப்புறம் ரெண்டாவது பிரசவத்துக்கு போயில அந்த நர்ஸ், அதே நர்ஸு தான், அவங்க சொன்னாங்க, ஏண்டி மொதல் பிரசவத்துக்காரில் புருஷனை கூப்பிடுங்க, அவனை குத்தணும் அப்படின்ட்டா, இப்போ ரெண்டாவது மாதமாகி வந்த எப்படி வந்த அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. ஆமாங்க, அது இயற்கை தான். இயற்கையை முதல்ல மறக்கடிச்சிருது. அந்த இதை மறக்கவே என்னால் முடியலை. ரொம்ப நாள் வரைக்கும் அந்த பிரசவ வலியை நினச்சி நினச்சிக்கிட்டே பயந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நாள் போக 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 அதை மறந்து ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தைன்னு பெற்றெடுக்கிறேன். அது கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரம்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த வலிகளையெல்லாம் மறந்து அடுத்தடுத்த பெற்ற பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம். அப்படி பெற்றெடுத்து அந்த பிள்ளைங்க சௌகரியமாக வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சொந்தமாக அதை இதை மிச்சப்படுத்தி சொந்தமாக ஒரு வீடு கட்டி இன்றைக்கி நிலம் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு போகிறோமுங்க. நாங்களும் நல்லா இருக்கிற மாதிரி நீங்களும் நீடு ஓடி பிள்ளை குட்டிகளோட எல்லாரும் குதூகலமாக சந்தோஷமாக இருங்கங்க. என்னோடய பேச்சுவார்த்தை உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஒரு லைக்கை மட்டும் பண்ணுங்கள். இந்த வந்துட்டேங்க, இந்த வாரேன் வாரேன், என் வீட்டுக்காரர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, கதை சொன்னேன். சரிங்க, நான் போயிட்டு வரேங்க. இந்த வாரேங்க. ஒரே இருட்டாக கிடக்கு, ஒன்றும் தெரியல.